ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். ராஜி வந்து கதிர்க்கு டிஃபன் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அங்கே அவரை சாப்பிட சொல்லிவிட்டு அவரோட பண்ணுற வேலையெல்லாம் அவங்க இழுத்து போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கதிருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை வந்து விளக்கேற்றிட்டு தான் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும், அப்போ தான் ஐஸ்வர்யம் வரும் அப்படி அப்படின்னு கதிருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அடுத்து அரசி வந்து காலேஜுக்கு போயிட்டுருக்காங்க. குமார் வந்து வழியில் நின்றுக்கு அரசிக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. எப்போ பாரு அரசிக்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணும்போதெல்லாம் ஏதாவது ஒரு அண்ணன் குறுக்க வந்துடுறாங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு அண்ணன் இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு மூணு அண்ணன் இருந்தால் இந்த இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். இப்போ கதிர் இருந்துட்டு சும்மா இருப்பாரா? குமாரை போய் அடிக்க போகிறாரு. அரசி இருந்துக்கிட்டு பேசாமல் இருந்து எதுவும் பிரச்சனை வேணாம், இங்கேருந்து கிளம்புறியா இல்லையான்னு கேட்டால் அதான் சொல்கிறாங்கல்ல இந்த கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொன்னவொடனே அடுத்த வார்த்தை பேசாமல் உடனே குமார் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்போ என்னாச்சு, டெய்லி இந்த மாதிரி நீ தனியாக வரதால தானே பிரச்சனை பண்ணுற, நானே உன்னை கூட்டிகிட்டு வந்து விடுறேன் இனிமேல் அப்படின்னு சொல்லவும் அவன் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு அவன் பண்ண தப்பை உணர்ந்துட்டான். அதனால தான் அப்படி மறுபடி மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்குறான். நான் அவனை மன்னிக்க மாட்டேன், இருந்தாலும் இப்படி வந்து அவன் மன்னிப்பு கேட்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையா இருன்னு கதிர் சொல்கிறாரு. அடுத்து வந்து மீனாவோட அப்பா வந்து மீனா கிட்ட வந்து பேசுகிறாரு குவார்ட்டர்ஸ் விஷயமா. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தவன் தானே அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிறாரு. சரி, நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலே எனக்கு குவார்ட்டர்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு வேணா தெரியும், ஆனால் நான் வேணான்னு சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து புத்திசாலித்தனமாக மடக்கிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவார், மாப்பிள்ளை தான் காலைல வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்றாரு. சரிப்பா, இங்கே இருக்கணுமா வேணாமா போகணுமா அதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அடுத்து உடனே செந்திலுக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா, காலங்காத்தாலே போய் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் போய் கண்ணை கசக்கிட்டு நின்று இருக்கீங்க, இனிமேல் இந்த குவார்ட்டர்ஸ் விஷயத்தை பற்றி இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்த தங்கமயில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கடன்காரங்களாம் பிரச்சனை பண்ணதை பார்த்துட்டு, பாத்தியா மயிலு, இந்த மாதிரி தான் கடன்காரங்க எல்லாம் தினம் வீட்டு முன்னாடி வந்து நின்று ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, இதில் அசிங்கப்படுறதுக்கு சம்மந்திக்கிட்ட வேலை பார்க்குறது ஒன்றும் அசிங்கம் இல்லையே, அதை நினச்சி தான் உங்கள் அப்பாவை அங்கே வேலைக்கு போட்டோம் நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ வேண்டாம் சொன்ன தங்கமயில் வந்து அவங்க வீட்டில் இருக்க கஷ்டத்தை பார்த்துட்டு சரின்னு எதுவுமே சொல்லாமல் சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இரு வர காப்பி தான் இருக்குது போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் எல்லாம் ஒன்றும் வேணாம் சொல்லவும் கேட்காம அவங்க அம்மா காப்பி போட்டு வரேன்னு போகிறாங்க. அடுத்த சீனில் வந்து தங்கமயிலோட அப்பா வேலைக்கு வந்திருக்காரு. வந்தவொடனே ஃபேனு போட்டுக்கிறாரு, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிறாரு. ஆஹாஹா ஒரே வெக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட சேர்லாம் போய் உட்கார்றாரு. எங்கள் அப்பாவோட சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல மாப்பிள்ள கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்படியே சரவணனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பழனி இருந்துட்டு விடு மாப்பிள்ள, ஏதோ ஒரு வெள்ளந்தியாக இருக்காரு, ஏதாவது பண்ணிட்டு போட்டு விடுன்னு எதுவும் பெருசாக எடுத்துக்காத, கொஞ்ச நாளைக்கு தானே அப்படின்னு சொல்கிறவும் சரவணனும் பழனி டீ குடிக்க போகிறாங்க. அப்படியே எனக்கு ஒரு டீ வடை எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே பழனி இவரை இடமா வெள்ளந்தி சொன்னோம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கடுப்பாக வராரு. அது மட்டும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்து கல்லாப்பட்டியிலேருந்து காசு எடுக்க ட்ரை பண்ணுறாரு. இது எதில் போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.